மணி லாண்டரிங் கருணாநிதி ஐயா யோசிச்சே பார்க்காத ஒரு தப்பு. ஸ்டாலின் ஐயா ஆட்சியில எல்லாரும் அந்த தப்பு பண்றாங்க. அதனாலதான் இடியே அங்க வருது. நம்பர் ஒன். ரெண்டாவது, கடன் வாங்கினவன் எப்படி வந்து தலை நிமிர்ந்து நிக்க முடியும்? மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கேன் இந்த மூணு வருஷத்துல. நான் நாம தானே வாங்கியிருக்கோம், எதுக்கு வாங்கியிருக்கோம்னு கூட தெரியாது. இவங்களுடைய சிஸ்டமே எப்படி தெரியுமா? கோவிட் ஊசியை போட்டா நீங்க செத்து போயிடுவீங்க, இந்த மருந்து மருந்தே இல்லை, சும்மா பீலா விடுறாரு, தண்ணியை உள்ள கொடுத்து உங்களை ஏமாத்துறாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆட்சி பிறகு வந்த உடனே நாங்களே ஊசியை வாங்கிக்கிறோம், நாங்களே வெளிநாட்டுல தொடர்பு கொள்றோம்னாங்க. வெளிநாட்டுல தொடர்பு கொண்டா அவன் நானும் செயலாட்சி அல்லது சொல்லாட்சி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இது எப்படி இருக்குன்னா, ஆரோக்கியம்னு பேர் வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு டெய்லி வந்துட்டு போறவனுடைய மோசமான நிலைமை மாதிரி, ஒன்னா பேரை மாத்து இல்லைன்னா ஹாஸ்பிட்டலை மாத்து அப்படின்னு வேணா நம்ம அவனுக்கு சொல்லலாமே ஒழிய.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட TDS Ravichandran சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில மூன்று ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த மூன்று ஆண்டுல செய்த சாதனைகளை பத்தி பேசிட்டு வராங்க. அதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு, செயலாட்சி, இது சொல்லாட்சி கிடையாது, இது செயலாட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த மூன்றாண்டை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஒரு கடன் வாங்கினவன் எப்படி வந்து தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கேன் இந்த மூணு வருஷத்துல. நான் நாம தானே வாங்கியிருக்கோம், எதுக்கு வாங்கியிருக்கோம்னு கூட தெரியாது. அதாவது இந்த இந்த திட்டத்துக்காக அந்த திட்டத்துக்காக அப்படின்னு கூட தெரியாது. இவங்க ஒரு விஷயத்துல சொன்னாங்கன்னா, அதிமுக இத்தனை வருடம் ஆட்சி செய்து விட்டு கடைசியில எங்களுக்கு வந்து மூணு லட்சம் கோடியா பற்றாக்குறையா விட்டுட்டு போயிடுச்சு, அதாவது கணக்குல இருக்கே ஒழிய ஆனா அது கணக்குல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா வேணா ஓகே, இவங்க வந்து நான் பற்றாக்குறைங்கிறது நமக்கு முப்பதாயிரம் கோடி தானே இருந்தது அதிமுக போகும்போது, டெபிசிட் பட்ஜெட்டுங்கிறது முப்பதாயிரம் கோடி தானே. ஆனா அப்படி இல்லைங்க, உண்மையிலேயே மூணு கோடி முப்பது லட்சத்துக்கு மேல தவறு நடந்திருக்கு. முரசொலி மாதிரி இங்கேயும் அங்கேயும் பணத்தெல்லாம் எங்கேயோ போட்டு கணக்குல காட்ட முடியாத மாதிரி வச்சுட்டோம், அதனால மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம் சொல்லலாம். இல்லைங்க அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு அரசுன்னா சிஏஜி இருக்கு, நேர்மையா தான் இருக்க முடியும், அதனால வந்து எந்த தப்பும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்க இந்த திட்டத்துக்காக வாங்கியிருக்கோம் அந்த திட்டத்துக்காக வாங்கியிருக்கோம்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாலும் பரவாயில்ல. எதுக்கு வாங்கினேனே தெரியாதுன்னா தலைந்து நிமிர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் தெளிவா சொல்லிடுறேன். ஆனால் எதற்கு வாங்கினோம்னு தெரிந்த நீங்களாவது தலை நிமிர்ந்து இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வணக்கம். செயலற்ற ஆட்சியா இருந்துட்டு செயலாட்சி அல்லது சொல்லாட்சி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்.
இது எப்படி இருக்குன்னா, ஆரோக்கியம்னு பேர் வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு டெய்லி வந்துட்டு போறவனுடைய மோசமான நிலைமை மாதிரி, ஒன்னா பேரை மாத்து இல்லைன்னா ஹாஸ்பிட்டலை மாத்து அப்படின்னு வேணா நம்ம அவனுக்கு சொல்லலாமே ஒழிய வேற எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இவங்க இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது நான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆறு லட்சம் கோடிக்கு முதலீடு கொண்டு வந்திருக்கேன், அதெல்லாம் தமிழ்நாடு பூரா தொடங்க போறாங்க, அப்படியே மிரட்டும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதாக இருந்ததுன்னா நாம சொல்லலாம், ஓகே ஒரு உற்பத்தியை நோக்கி தமிழ்நாடு போகுது.
ம்.
ஒரு பாலம் கட்டணும்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்த ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் சகிச்சுக்கிட்டாதான் அந்த பாலத்தை கட்ட முடியும், அதற்கப்புறம் மூணு தலைமுறை அந்த ரோட்ல வந்து நல்லா போகும் அப்படிங்கிறதுக்காக நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கும் சாத்தியம் இல்லாமல் தூத்துக்குடியில மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு இடத்துல ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
மற்றபடி டாடா அம்பானிங்கிற கதையை தான் அதுல வருது. விளம்பரத்திலேயே இவங்க என்ன கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன், அவங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது கொடுத்ததை ஆயிரமா மாத்திருக்கேன், ஒரு குடும்பத்துக்கே ஐயாயிரம் ரூபாய் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
எங்கேயாவது ஒரு கூச்ச நாச்சம் இருந்ததுன்னா, ஐம்பது வருடமாக திராவிட கட்சிகள் தானே ஆளுது.
ம்.
ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு நாள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆண்டிருக்காரு. இவர் மூணு வருஷம்னா கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் ஆண்டிருக்காங்க. மொத்தம் எட்டாயிரம் நாட்கள் இவங்க தான் ஆண்டிருக்காங்க. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எடப்பாடி அம்மா எடப்பாடி ஐயாவும் வேற. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட வருமானம் இல்லாமல் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்கள் இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாலு கோடி தமிழர்கள், அதாவது ஐம்பது சதவீத தமிழர்கள் வருடத்திற்கு ரெண்டரை லட்சம், மாதத்துக்கு இருபதாயிரம் ஒரு குடும்பத்துக்கு, மூன்றரை பேர் உள்ள ஒரு குடும்பத்துக்கு, அதாவது ஒரு தனிநபர் வந்து ஏழாயிரம், அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், இவ்வளவுதான் சம்பாதிக்கிற நிலையில நான் வச்சிருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
சொல்லாட்சி செயலாட்சின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவர். ஆனா ஒண்ணு வேணா சொல்லலாம், மூணு வருடத்தை தாண்டிட்டோம், இன்னும் ரெண்டு வருடத்தை ஓட்டிட்டோம்னா அடுத்தது பத்து வருடம் என்ன தமிழ்நாடு வனவாசத்துக்கு அனுப்புதோ பதினாலு வருஷத்துக்கு அனுப்புதோ எனக்கு தெரியாது அப்படின்னு வேணா சொல்லலாம்.
சார், அ உ- அதாவது உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அ, திட்டமான காமராஜரோட மத மதிய உணவு திட்டம், அது போல வந்து காலை உணவு திட்டமும் இந்த மூன்று ஆண்டு காலத்துல தொடங்கப்பட்டுள்ளது இந்த ஆட்சி அ மூலமா.
அதாவதுங்க
அதுவும் இல்லாம மகளிருக்கான உதவித்தொகையும் வழங்குறாங்க.
இல்ல நான் ஒவ்வொன்னா சொல்லிடலாம்.
இந்த மாதிரி
காலை உணவு கொடுக்க வேண்டிய அவசியம் எத்தனை வருடங்களுக்கு கழிச்சு வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு? எழுபத்தைந்து வருடங்கள் கழித்து. அதாவது மூணு வேளை சோறு போட்டேன், இப்ப ரெண்டு வேளை போட்டாலே போறோம், ஒரு வேளை அவங்களே வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பேர் வந்து அரசாட்சி.
ம்.
மூணு வேளை ஒரு வேளை மத்தியான வேலையை நான் போட்டேன் பத்தல, இப்ப அவங்களுக்கு ஊட்டச்சத்தை ஏத்துறதுக்காக நான் காலையில வேற உணவு போடுறேன் அப்படின்னு சொன்னா அது அரசாட்சியா இல்ல சமாளிப்பா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு வந்து எனக்கு வந்து எங்க அப்பா வந்து மூணு வேளை சாப்பாட்டுக்கு காசு கொடுத்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல நானே சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு மட்டும் காசு கொடுக்குறாரு. அதை அவர் பெருமையா சொல்லிக்கலாம், என் பையன் சம்பாதிக்கிறான், இப்போ ஒரு வேளை சாப்பாடு தான் எனக்கு வீட்டுல சாப்பாடு. அதுக்கு பதிலாக எழுபத்தைந்து வருடம் கழிச்சு காலை உணவும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா யாருக்கு கொடுக்குறீங்க? கான்வென்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, எல்லா ஸ்கூலுக்கும், அதாவது கைடட் ஸ்கூலு எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்குறீங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடியே எடப்பாடி ஐயாவும் கவர்னரும் தமிழக ஆளுநருமா ஒரு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுல காலை சிற்றுண்டி வந்து இஸ்கான் மூலமாக கொடுக்கப்பட்டது. நீங்க அதை என்ன பண்ணீங்க? பறிச்சுட்டு அரசு செலவா மாத்தி நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு சொல்றதுக்காக வந்து நிக்கிறீங்க. சந்தோஷம், நீங்க நல்ல விதமான ஒரு விஷயத்த செய்யறீங்க. அடுத்த முறையாவது என்ன சொல்லுங்கன்னா, ரெண்டு முறை போட்டேன்னா இப்ப தமிழ்நாட்டினுடைய நிலைமையை நான் உயர்த்திட்டேன்னா இப்ப நான் ஒரு முறை தான் போடுறேன், ஆனா அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க, பெருமைப்படலாம். நாலு கோடி தமிழர்களை வருடத்திற்கு ரெண்டரை லட்சம், மாதத்துக்கு இருபதாயிரம், குடும்பத்துக்கு ஒரு தனிநபருக்கு ஏழாயிரம், அதாவது ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய நான் கொடுத்தா தான் அவங்க நல்லா இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமையை ஐம்பது வருடங்கள் ஆட்சி செய்து எழுபத்தாறு வருட இந்தியாவில் நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள் சொன்னா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அதே மகளிருக்கு இலவச பேருந்து இதெல்லாம் வந்து நல்ல வகையான ஒரு திட்டங்களா மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஆஹ்
மகளிர் இலவச பேருந்து ஒரு நல்ல விஷயம். மூணு மாநிலத்துல இந்தியால செயல்பட்டது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் அதை கொண்டு வந்திருக்காங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு பாரதி சொல்லியிருக்கா, இவங்க திரவியம் தேடிட்டு வந்திருக்காங்க. சந்தோஷம். அதன் மூலமாக ஏழை தாய் தாய்மார்களுக்கு ஆஹ் பணம் சேமிப்பாகுதுங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பஸ்ஸில் பொறுத்த வரைக்கும் நீங்க நாற்பது பேர் போனாலும் நானூறு பேர் போனாலும் பஸ்ஸினுடைய டீசல் விலையோ அல்லது பராமரிப்பு விலையோ அதிகரிக்க போறதில்லை, அதிகரிக்க போறதில்லை. ஆனால் இதை காரணம் காட்டி நீங்கள் புதுசா வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க முத்துசாமி ஐயா மற்றவங்களாம் கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் இது இல பெண்களுக்கு நல்லது செய்யற ஒரு விஷயம்தான், அதை பாராட்டணும். அதன் மூலமாக எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு. ஏன்னா ஆண்கள் வந்து பஸ் விலை ஏறிடுச்சு, அவங்க அதை தான் கொடுக்குறாங்கிறது அவங்களுக்கே தெரியாது. நான் தான் இந்த கோவிலுக்கு டியூப்லைட் கொடுத்துருக்கேன்னு எனக்கே தெரியாது. ஆனா டியூப்லைட் உங்க பேப்பர்ல உங்க லைட்ல எரியும், உங்க பேர்ல எரியும். அதான் ஒரு தொல்லை. பால் விலை ஏத்தினாங்க, மின்சார விலையை ஏத்திட்டாங்க, பஸ்ஸு பேருந்து விலையும் ஏத்திட்டாங்க. கொடுக்கறது நானு ஆண்மகன், பெறது என் மனைவி பெண்ணு, என் மகள் பெண்ணு, எங்க அம்மா பெண்ணு, ஒத்துக்கிறேன். ஆனா என் பேர் இருக்காது. டியூப்லைட்டில் ராமசாமி உபயம்னு போட்டிருக்கோம். இந்த பஸ் டிக்கெட்ல வந்து ரவி உபயம்னு போட்டிருக்கணும். என் பேர் இருக்காது, ஸ்டாலின் ஐயா உபயம்னு இருக்கும். பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு.
சார், இதை தாண்டி இந்த மூன்று ஆண்டுகள் என்ன மாதிரி திட்டங்கள்லாம் வந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? அதை விட மிக முக்கியமா வந்து இந்த மூன்றாண்டு ஆட்சி முதல்வரோட ஆட்சின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதிகாரிகளோட ஆட்சின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்தியான்னு இல்லை, உலகம் பூராகவே ஜனநாயகத்தில் அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்கும். அந்த அதிகாரிகள் சொதப்பும் போதுதான் அதிகாரிகள் சொதப்பும் போதுதான் இந்த தர்மக்கோல் விஷயம்லாம் வரும். அது ஒரு நல்லதை நினைச்சு பண்ணுவாங்க, பட் அது காமெடியா மாறிடும். அதிகாரிகளுடைய ஆட்சி தான். அரசியல்வாதியுடைய வேலை வந்து அதுல நல்லதை எடுத்து இது என் மக்களை போய் சேர வேண்டும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற விஷயம்தான். ஸோ நான் அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா திமுகவுடைய இது குற்றச்சாட்டா நான் சொல்லிட மாட்டேன். ஏன்னா எல்லா திட்டங்களும் பல மூளைகள் சேர்ந்து வேலை செய்கின்ற ஒரு விஷயம். திமுக மட்டும்தான் ஒரு குடும்பம் மட்டும் யோசிக்கிற ஒரு விஷயம். ஆனால் இங்க வந்து பல மூளைகள் செய்யற விஷயம். அதனால அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உதவித்தொகை கொடுப்பது என்பது எழுபத்தி ஆறு வருட இந்தியாவில், இந்தியா பூரா எங்கேயும் கொடுக்கலையே, இந்தியா பூரா மற்ற மாநிலங்கள்ல கொடுக்குறாங்களே, இப்ப மத்திய பிரதேசத்துல கொடுத்துட்டு இருக்காங்க, கர்நாடகால கொடுத்துட்டு இருக்காங்க, இதுதான் நடக்குது வச்சுப்போம். நாளைக்கு ராகுல் காந்தி ஐயா வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாரு. நீங்க ஆயிரத்துக்கே முக்கிய திணறீங்க, அவர் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருவாரு. அது இன்னும் டபுள் கணக்கு, அதை விட்டுருங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நான் வந்து உடனே ஃபேக்டரி தொடங்கணும், உற்பத்தியை தொடங்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு அரசனுடைய வேலை வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் பார்த்துக்கிறது, பாதுகாப்பை கொடுப்பது, எதை தடுக்க வேண்டுமோ அதை தடுப்பது, எதை வரவேற்க வேண்டுமோ அதை வரவேற்பது, நிறைய முதலீடுகளை கொண்டு வருவது, இதுதான் ஒரு அரசனுடைய வேலை. அது நான் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இப்ப சினிமால போய் ஒரு சினிமால போய் இப்படி போய் நூறு நாள் ஓடுற படத்தை நானூறு நாள் ஓடுன மாதிரி சொல்லி நூத்தம்பது கோடி கனெக்ஷனை அறுநூறு கோடி கலெக்ஷனா காட்டி கருப்பை வெள்ளையாக்க தெரிந்த சிலருக்கு சாராய பாட்டில்ல நூறு பாட்டிலுக்கு பதிலாக நூத்தி ஐம்பது பாட்டில் அனுப்பி ஐம்பது பாட்டில் எண்பது எண்பது ரூபாய் வேட்டை வந்து அமுக்கி அதுக்கு ஒரு பெரிய அரவங்குறிச்சியில ஒரு செட்டப் டீமே போட்டு நல்லா கலெக்ட் பண்ண தெரிந்த ஒரு அரசுக்கு அமைச்சர்களே நடத்த வேண்டும். எது மின் உற்பத்தி இதுவோ அல்லது உற்பத்திக்கான சம்பந்தம் இல்லை, இந்த சாராய ஆலையை அமைச்சர்களே நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து செய்ய தெரிந்த உங்களுக்கு இந்த நாட்டின் தனிநபர் கடன் இன்னைக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் இருக்கு, மூணே கால் லட்சம் ரூபாய் இருக்கு. இந்த ஆட்சி வரும்போது ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாயா இருந்தது, கரெக்டா? இப்போ இந்த வருமானத்தை பெருக்குவதற்கு என்ன பண்ணணும்? விவசாயிகளை இப்போ மோடி ஐயா கிசான் கார்டு கொண்டு வந்து விவசாயிகளுக்கு கடன் கொடுத்தாரா? அது நல்ல திட்டம். பஜ்ஜி சொஜ்ஜி விற்கிறவங்கல இருந்து தின தின தினத்துல பணத்தை சர்க்குலேட் பண்றவங்க, அதாவது இன்னைக்கு காலையில பணம் வரும், அதை சர்க்குலேட் பண்ணி சாயங்காலத்துக்குள்ள வியாபாரம் போடுவாங்க, கடனெல்லாம் அடைச்சிருவாங்க, திருப்பி நாளைக்கு திருப்பி சர்க்குலேஷன் நாளைக்கு, இப்படி அன்னாடம் காட்சிகள்னு சொல்றோம். அது ஏழைகளுக்கு பொருந்தாது, பெரிய எம்எஸ்எம்இ கணக்குலேயே அப்படிதான். அவர்களுக்கு லோன்ஸ் கொடுத்து அவர்களுக்கு லோன்ஸ் கொடுத்து அதை ஜன்தன் அக்கௌண்டின் மூலமாக வங்கி மூலமாக தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்து இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் அற்புதமா பண்ண மோடி ஐயாவை மாதிரி இவங்களும் பார்த்து, உனக்கு நான் கடன் கொடுக்குறேன், நீ போய் அதை நல்லா சாதிச்சுட்டு வா. இப்ப எப்படி விஸ்வகர்மா விஷயத்துல விஸ்வகர்மான்னு உடனே இவங்க திசை திருப்பிட்டாங்க, அப்பா செய்யற வேலையை பையனை செய்ய சொல்றியான்னு கேக்குறாங்க. ஆனா பாவம் யாருமே ஸ்டாலின் கிட்ட போய் கேட்கல, அப்பா செய்யற வேலையை நீங்க ஏன் செய்யறீங்கன்னு கேட்கல. உதயநிதி கிட்ட அப்பா செய்யற வேலையை நீ ஏன் செய்யறன்னு கேட்கல. இன்பநிதி ஐயா கிட்ட உங்க அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா செய்யற வேலையை நீயே செய்யறதுக்கு வரேன்னு யாரும் கேட்கல. ஆனா சர்வீசஸ், அதாவது நமக்கு ஷூ தயாரிக்க தெரியும், ஆனால் அந்த ஷூ பிஞ்சு போச்சுன்னா தூக்கியா போட முடியும்? அதை தைக்கிறோம் இல்லையா, ஷூ தைக்கிறோம். அதே மாதிரியே ஒரு வாட்டர் கூலர் வாங்குறோம், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறோம், ஒரு ஏசி வாங்குறோம், எல்லாமே வாங்க முடியும் நம்மளால. ஆனா அதை ரிப்பேர் செய்து மெயின்டைன் செய்யணும். இதை செய்யறதுக்கு நிறைய மெக்கானிக்ஸ் இருக்காங்க.
ம்.
அந்த மெக்கானிக்ஸ் தன்னுடைய வேலைகளை ஒழுங்கா செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது அப்படி செய்யும் பொழுது இவங்க எல்லாருக்கும் லோன் கொடுத்து முதல்ல பதினஞ்சாயிரம், அப்புறம் ஒரு லட்சம், அப்புறம் ரெண்டு லட்சம், இப்படி லோன் கொடுத்து நிலை உயர்த்துறாரு பாருங்க மோடி. அந்த மாதிரியான திட்டங்களை நீங்க செய்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்ப உங்ககிட்ட இருந்து அரசுகிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு யாராவது ஓடி போயிட முடியுமா? நீங்க அடியாள்லாம் அனுப்புவீங்க இல்லையா, பேங்க்ல இருக்கிறவங்களே அனுப்புறாங்க, நீங்க அனுப்புவீங்க. இப்படி லோன் கொடுத்து அவனை சுயதொழில் செய்ய வைத்து, ஐஎல்ஓட ரிப்போர்ட் வந்திருக்கு, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனோட ரிப்போர்ட் மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்தது. என்ன தெரியுமா சொல்லிச்சு? ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சுய வேலை வாய்ப்புல இருந்தாங்க இருபத்தைந்து வருடங்களாக. அவங்க இப்ப ஐம்பத்தி ஆறு சதவீதமா உயர்ந்திருக்காங்க. ஐம்பத்தி ஆறு சதவீதம்னா என்ன? நாலு சதவீதம்னா நாலு சதவீத தனிநபர்கள். ஒரு குடும்பம்னு யோசிச்சீங்கன்னா பன்னெண்டு பன்னிரெண்டு சதவீத இந்தியா அப்படியே நிலை உயர்ந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள யோசிக்கணும். எங்கெல்லாம் போய் லேபிள் ஓட்டலாம், எங்கெல்லாம் மோடி ஒரு திட்டம் கொண்டிருக்காரு, அங்க போய் டபக்குன்னு நம்ம லேபிள் ஒட்டிடலாம். எண்பது கோடி பேருக்கு அரிசி கொடுக்குறாரு, அந்த இடத்துல போய் ஸ்டாலின் சிரிச்சிட்டு இருக்காரு, நியாயம் அவரை நம்ம தேர்ந்தெடுத்தோம், அவர் சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் பெத்தெடுத்த உதயநிதி பக்கத்துல சிரிச்சிட்டு இருக்காரு. இப்படி யோசிப்பீங்கன்னு சொன்னா கஷ்டப்படுவீங்க. சோ இப்படி எல்லாம் யோசிச்சிருக்கணும். எப்படி வெண்டார்ஸ்க்கு கொடுக்கறது, எப்படி ஊக்குவிக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போயிருக்கணும். லேபிள் ஓட்டுறது மட்டும் தெரிஞ்சிருக்கு, பாட்டில் கணக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, சாராய ஆலையை திறக்கிறதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இதுதான் அவங்களுடைய பல. கனிம வளத்தை யோசிச்சு பாருங்க. கனிம வளத்துல எவ்வளவு தூரத்துக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்குன்னு சொன்னா அது வந்து கணக்குலயே வரலையாமா, கணக்குலயே வரலையாமா.
ம்.
மணல் அதே மாதிரியே ட்ரோஜோன் விட்டு டோல் ஃப்ரீல எல்லாம் வண்டி போகுதுல்ல, வண்டி கடந்து போகுதுல்ல, இந்த கடந்து போகிற வண்டியோட கணக்கு எடுத்துக்கிட்டு நீங்க ஏழாயிரம் கோடிக்கான மணலை அள்ளி விட்டு நூத்தி இருபது கோடிக்கான மணலை கணக்கில் காட்டிருக்கீங்கன்னு கேட்கறான். உங்களால பதில் சொல்ல முடியல. அதிகாரிகளை சம்மன் அடிச்சு கேட்கிறான். அதிகாரிகள் ஏன் அழைக்கிறா அப்படின்னாங்க. இப்ப கோர்ட்டு திருப்பி கூப்பிட்டு விட்டுருச்சு. இப்ப அவன் கூப்பிட்டு கேட்க போறான். மணல் திருட்டு, கனிம வள திருட்டு, இதையெல்லாம் நீங்கள் பார்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து சொல்றோம்.
ம். ம். எடப்பாடி அ அவர்களோட நான்காண்டு ஆட்சியும், ஸ்டாலின் அவர்களோட இந்த மூன்றாண்டு ஆ ஆட்சியும் எப்படி சார் பாக்குறீங்க? இந்த ரெண்டு அ வேரியேஷன் எப்படி?
மூணு வித்தியாசம் சொல்றேன். எடப்பாடி ஐயா விஷயத்திலையும் திமுக விஷயத்திலையும் நீங்க கம்பேர் பண்றதா இருந்தா பத்து வருடத்தில் இரண்டு லட்சம் கோடி தான் அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க. நீங்க மூணே வருடத்தில் மூணு லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம் டு மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. நம்பர் ஒன். அவங்களுடைய பட்ஜெட் டெபிசிட் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு இருந்தது. உங்க பட்ஜெட் டெபிசிட் என்னங்கிறது இன்னும் ஒரு மாசத்துல தெரிஞ்சிடும். இப்ப இந்த ஜூன் நாலு முடிஞ்ச உடனே தெரிஞ்சிடும். ரொம்ப உச்சகட்டத்துல இருக்கு.
ம்.
அவர்கள் வந்து அரசுக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாங்களே ஊழியர்களுக்கு, அது எண்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது. நீங்கள் இப்ப நலத்திட்டங்கள்னு கொடுக்குறீங்களே, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அது இதுன்னு வருது, அதுவே நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு வந்துருது.
ம்.
இதெல்லாம் தான் வித்தியாசம்னு நேரடியா நீங்க சொல்லணும். பட்ஜெட் டு பட்ஜெட் வித்தியாசம்ங்கிறது இதைத்தான் நீங்க நேரடியா சொல்லணும். சொல்ல போனா எடப்பாடி ஐயாவுடைய அந்த பத்து வருட ஆட்சியில இருபத்தஞ்சாயிரம் கோடி இருபத்தஞ்சாயிரம் கோடி அப்புறம் நான் முப்பதாயிரம் கோடின்னு பட்ஜெட்ல வந்து இது வந்துட்டு இருந்தது. அதாவது இழப்பீடு சரியாகி வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்ப இவங்க இருக்கும்போது நாற்பதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு.
ம். ம்.
அதாவது முன்னாடி போட்ட ஜிஎஸ்டி கலெக்ஷனுக்கும் அந்த பத்து வருடத்துல போட்ட, பத்து வருடம்னா பத்து வருடம் இல்லையே, ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாலு வருடம் தானே.
ம்.
நாலு வருடத்துல வந்து இவங்களுக்கு வந்துட்டு இருந்தது முப்பதாயிரம் கோடி.
ம்.
இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது நாற்பதாயிரம் கோடி. ஜிஎஸ்டியில அதிக வருமானம், அதிக வருமானம். சோ இவங்களுக்கு ஐயாயிரம் கோடி அதிகமா தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க உங்ககிட்ட என்ன கதை சொல்றாங்க, பத்தாயிரம் கோடி எனக்கு நஷ்டமாகி போச்சு, அதை எனக்கு வந்து கொடுக்கணும், அடுத்த வருஷத்துல இருந்து இருபதாயிரம் கோடி நஷ்டமாகும், அதை எனக்கு அவங்க கொடுக்கணும்னு உங்ககிட்ட கதை சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம். எடப்பாடிக்கு லேபிள் ஓட்ட தெரியாது, இவங்க லேபிள் ஃபேக்டரியே வச்சிருக்காங்க.
சார், தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி அப்படின்னு ஒரு டாக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு டாக்கு. இப்போ புதுசா வந்து ஸ்டாலின் வர்சஸ் Annamalai அப்படின்னு ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பதில் சொல்றது இல்ல, பிரதமர் மோடிக்கு தான் எது வந்தாலும் பதில் சொல்றாரு.
இல்ல இந்த கேள்விக்கு நான் பணம்
போட்டியா பிரதமர் மோடியை தான் பாக்குறாருன்னு நானு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல இல்ல இந்த கேள்விக்கு நான் உங்க தொலைக்காட்சியிலேயே ரொம்ப ஆணித்தனமா பதில் சொல்லியிருக்கேன். அந்த பணக்கார கெத்து, பணம் இருக்கிற கெத்து அது. நான்லாம் உங்களெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டேன், நான் டைரக்டா மோடி தான் அப்படின்னு நினைக்கிற அந்த கெத்து. ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா கடைசி வரைக்கும் கருணாநிதி ஐயாவுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க இந்திரா காந்தி அம்மா ஐயாவுக்கோ அம்மாவுக்கோ அல்லது ராஜீவ் காந்தி அம்மா ஐயாவுக்கோ யாருக்குமே பதில் சொல்ல, மன்மோகன் சிங் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல. ஜெயலலிதா அம்மாவோட எல்லா கருத்துக்களும் பாருங்க, கருணாநிதி ஐயாவுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய உயரம் அவங்களுக்கு தெரியும். ஆனா இவர் வந்து கொஞ்சம் ஹை ஹீல்ஸ், அதனால ஸ்ட்ரைட்டா மோடி தான், இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
கலைஞர் அவர்களோட ஆட்சிக்கும் இப்போ திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியும் எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டே ரெண்டு மணி லாண்டரிங். கலைஞர் காலத்துல மணி லாண்டரிங்னு ஒண்ணு இருந்ததே கிடையாது. அதாவது ஒரு பணத்தை வெளிநாட்டுக்களை எடுத்து சென்று சுழட்டுவது புரட்டுவது அப்படிங்கிற வேலையை இவங்க யாரும் செய்யல. அவருடைய கடைசி பத்து வருடங்கள் அவர் ஆட்சியில இல்லை, ஆஹ் அந்த அந்த சூழ்நிலையிலிருந்து இந்த செகண்ட் ஜெனரேஷன் திமுகல வந்துருச்சு.
ம்.
செகண்ட் ஜெனரேஷன் திமுகல இருந்து வந்த உடனே இந்த மணி லாண்டரிங் பெருசாயிடுச்சு.
ம்.
மணி லாண்டரிங் கருணாநிதி ஐயா யோசிச்சே பார்க்காத ஒரு தப்பு. ஸ்டாலின் ஐயா ஆட்சியில எல்லாரும் அந்த தப்பு பண்றாங்க.
ம்.
அதனாலதான் இடியே அங்க வருது, நம்பர் ஒன். ரெண்டாவது, கருணாநிதி ஐயாவுடைய ஆட்சியில ஊழல் இருந்தது, ஆனால் போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து சிறுபான்மையினரையும் பெரும்பான்மையினரையும் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சது, ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சது. ஆனால் இவர் சுத்தமா சிறுபான்மையினர் இவங்க அழைக்கிற ஆஹ் உங்களோட காலில் தான் இருக்காங்க. அதனால என்ன ஆயிடுதுன்னா இந்த போதை வியாபாரம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. இது ரெண்டும் கருணாநிதி ஐயாவுக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம். ஆனால் இந்த மணல் திருட்டுங்கிறது கருண கருணாநிதி ஐயா காலத்திலே இருந்தது. கனிம வள திருட்டுன்னு இருக்கு பாருங்க, அது வந்து கருணாநிதி ஐயா விஷயத்துல கொஞ்சம், இவரோட விஷயத்துல ரொம்ப அதிகம்.
இந்த மூணு ஆண்டு ஆட்சியில மக்கள் எ- மனநிலை எப்படி சார் இருக்கு? ஏன்னா வந்து ஜெனரலா வந்து அ ஒரு அஞ்சு வருட காலங்கள் ஆட்சி அமைச்சிட்டா திருப்பியும் வந்து அ அதே கட்சிக்கு ஓட்டு அளிக்குது. இல்லன்னா வந்து அ அடுத்த கட்சியான அதிமுகக்கு அப்படியே அந்த ஓட்டு அ ஷிஃப்ட் ஆகுது. இப்படிதான் தமிழ்நாட்டோட அ பிரதானமா இருக்கும்.
தமிழ்நாடு மா தமிழ்நாடு வந்து சட்டசபையை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு முறை தான் ஒரே ஆட்சிக்கு ஆட்சியில இருந்த கட்சிக்கே ஓட்டு போட்டிருக்கு. ஒண்ணு எம்ஜிஆர் காலத்துல, ஒண்ணு ஜெயலலிதா அம்மா காலத்துல. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி மாத்தி மாத்தி தான் ஓட்டு போட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒன்பது திமுக, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு பதினாலு அதிமுக, இப்படிதான் அது வந்து தன்னுடைய ஓட்டு வந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு திமுகவுக்கு வந்துருச்சு.
ம்.
ஸோ இருபத்தி நாலு என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் திமுகவை பதினாலு வருடம் பத்து வருடம் தள்ளி வச்சிருக்கு, கிளம்பி போ அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சிருக்கு.
ம்.
அதைத்தான் இப்பயும் பண்ண போகுது.
ம்.
ஸோ இந்த ரெண்டு வருடத்துல என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்னா, யாரை வேணாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல போய் கேளுங்க, சார் தமிழக அரசியல் என்ன ஆகும், ஜூன் நாலாம் தேதி தெரியும்.
ம்.
சார் தமிழக அரசு எங்க போய் சேரும், ஜூன் நாலாம் தேதி தெரியும். தமிழக அரசு அடுத்த பத்தாண்டு எப்படி இருக்கும், ஜூன் நாலாம் தேதி. எல்லாருமே எதிர்பார்க்கறது இந்த ஜூன் நாலு அப்படிங்கிறதுல Annamalai அப்படிங்கிறவருடைய பொசிஷன் என்ன அப்படி, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஏதாவது தீர்வு இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வந்து எல்லாருக்கிட்டையும் தெரியும். யாரை வேணாலும் பாருங்க, சாமானியன்ல இருந்து திமுக காரன்ல இருந்து எல்லாரையும் கேளுங்க, அது வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆக இவங்க பார்த்துக்க வேண்டியது வந்து ஜூன் நாலாம் தேதி என்ன ஆக போகுதுங்கிறது. இருபத்தி ஆறுலையும் திமுக அதிமுக அண்ட் பிஜேபிங்கிற அந்த முக்கோணம் தொடர போகுதா, இல்ல அதுக்குள்ளேயே ஒரு கட்சி இல்லாமல் போக போகுதா? இல்லாமல் போகுதுன்னா என்ன, அதிமுக இருந்தா அங்கிருந்து நிறைய பேர் பிஜேபிக்கு வந்துருவாங்க, பி திமுக இருந்ததுன்னா பெரிய தலையெல்லாம் ஆஹ் உள்ள போயிடும், அதனுடைய ரெண்டாவது ஜெனரேஷன்லாம் வெளிநாட்டுக்கு போயிடும்.
ம்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வரப்போகுதா அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த மூணு ஆண்டு ஆட்சி முதல்வரோட ஆட்சிக்கு நீங்க நூத்துக்கு எவ்வளவு மார்க் குடுப்பீங்க சார்?
கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி மார்க் போடுறது வந்து நியாயம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து எந்த எந்த தேர்வையும் எந்த தேர்வையும் ஒரு கேள்வித்தாளுக்கு அவங்க பதில் சொல்லலை. அவங்க திட்டமிட்டு தான் ஃபெயில் ஆறாங்க, அவங்க திட்டமிட்டு தான் சக்சஸ் ஆறாங்க.
எந்த ஒரு கேள்விக்குமே பதில் அளிக்கலன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்ல இல்ல இவங்க கிட்ட இவங்க கிட்ட யாரோ கேள்வி கேட்டு இவங்க பதில் அளிக்கல, இவங்களுடைய மார்க்கை எடை போடு, அரசை எடை போடுவது தப்பு எப்போதுமே. ஏன்னா அரசு அதுதானே அல்டிமேட்டு, அதுதான் செயல்பட போகுது. ஸோ நீங்க என்கிட்ட இருந்து நான் வந்து மார்க் போடணும்னா நூத்துக்கு ஒரு மார்க்குன்னு நான் போடுவேன். டிவி நெறியாளர்கள்லாம் நூறுக்கு இரநூறுன்னு போடுவாங்க, டிவி பேச்சாளர்லாம் நூறுக்கு நானூறுங்க அப்படின்வாங்க. அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஆட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மை அழைத்து சென்றிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. நம்ம வந்து கடன் வாங்க வைத்திருக்கிறது, பழியை மத்திய அரசின் மேல் போடக்கூடிய ஒரு பிரிவினவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் வைத்திருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறுங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வருடம். அந்த ரெண்டு வருடம் வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வருடம். தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றப் போகின்ற வருடம் ரெண்டாயிரத்தி நாலு ஜூன் நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அப்பதான் நம்ம வந்து சொல்ல முடியும் யார் தத்தளிப்பாங்க, யார் வந்து ஸ்ட்ராங்கா நிப்பாங்க அப்படிங்கறத அப்பதான் சொல்ல முடியும்.
இந்த மூன்று ஆண்டுல செய்யாதது அப்படின்னு நீங்க நினைக்கிறது என்ன சார்? இந்த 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 ஆட்சி வந்து
நான் தான் உங்களுக்கு சொன்னேனே, ஒரு அரசு கிட்டத்தட்ட பத்து வருடம் கழிச்சு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. ஒரு பத்து வருடம் கழிச்சு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அது எத்தனை விஷயங்களை சொல்லியிருக்கணும். பதினஞ்சாயிரம் கோ பதினஞ்சாயிரம் மெகாவாட் சோலார் கொண்டு வருவேன்னாரு, கொண்டு வந்தாரா? பத்தாயிரம் ரூபாய் மோட்டார் பைக் வாங்குறதுக்கு ஏழை மாணவர்களுக்கு ஏழை ஏழைகளுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு. கொடுத்திருந்தாருன்னா அவங்க மோட்டார் பைக் வாங்கியிருப்பாங்க, கோயம்புத்தூருடைய இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்கும். அல்லது தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல எங்க தொழில் நடக்குதோ அதை நாமே வாங்க வைக்கிறது, அதனுடைய உற்பத்தியை அதிகப்படுத்த வைக்கிறது, அது பண் பண்ணிருக்க முடியும். பண்ணல. இப்ப ஜெயலலிதா அம்மா வந்து சைக்கிள் கொடுக்குறேன்னு சொல்லும்போது சைக்கிள் ஃபேக்டரிஸ் நம்ம கிட்டேயே இருந்தது. குறைந்தபட்சம் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த வண்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் பண்றதுக்காக நம்ம கிட்ட நிறைய இருந்தது. ஆனா இவங்க டிவி கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது அது வெளியில இருந்து தான் வாங்கினாங்க, உள்ள இருந்து தயார் பண்ணல. அதே மாதிரி இவங்க வந்து ஆடு கோழி மாடு இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அது வந்து உற்பத்தியை கொடுக்கும். ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு லாஜிக் என்ன தெரியுமா? ஏழைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க சந்தையில அதை கொண்டு வருவாங்க. சந்தையில வந்தா என்ன ஆகும்? பணப்புழக்கம் அதிகமாகும். பணப்புழக்கம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? வியாபாரம் நல்லா இருக்கும். இதுதான் அவங்க கிட்ட இருக்கிற லாஜிக். ஆனால் மோடி அதை என்ன தெரியுமா பண்ணாரு? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தனா அவ்வளவுதான், இனி ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாதுன்ட்டு. அவன் விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து வங்கியில எப்படியாவது அதை ஐநூறும் ஆயிரமும் மாத்துறது, ஐநூறா மாத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருந்தான். இப்படி பதற விடுகிறது, பத ப பதுக்குகின்றவர்களை பதற விடுறதும் கஷ்டப்படுறவர்களை தூக்கி விடுவதும் இருந்தா தான் அதுக்கு பேர் அரசு. திமுகவுடைய சரித்திரத்திலேயே அதுக்கான எந்த ஒரு திட்டமும் இருந்ததே இல்லை. ஆனால் அது சமூக நீதி சமூக நீதின்னு பேசிட்டு இருக்கணும்.
இந்த மூன்று ஆண்டுல சமூக நீதி செயல்பாடு, அ நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் திமுகவை பொறுத்தவரையும்?
நீங்க சொல்லுங்க, நீட் இல்லாமல் இருந்திருந்தால் நீட் இல்லாமல் இருந்திருந்தால் ஏழரை சதவிகிதம் வந்து எடப்பாடி அரசு பள்ளி கல்லூரிக்கு கொடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இப்ப நீட் எழுதுனாங்களே, அதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில இருக்கிறவங்க எழுதியிருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அதுல இருந்து ஒரு நானூறு பேர் மருத்துவர் ஆகி ஆக போறாங்களே இப்போ. இந்த ரெண்டும் இல்லைன்னா அவங்க ஆகியிருப்பாங்களா? நீட் தேர்வு இல்லை என்று சொன்னால் அரசு பள்ளியில் படிக்கின்றவர்கள்ல ஏழரை சதவிகிதம் அரசு பள்ளியில இருந்து தான் எடுக்கணும்னு எடப்பாடி கொண்டு வந்தாரு. நட்டா அவர்கள் பரிந்துரைத்து எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்தாரு. அதை செய்யாமல் விட்டிருந்தால் இந்த வருடம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மருத்துவத்துக்கு எழுதியிருப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஒரு நானூறு பேர் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கே, இப்போ அது கிடைச்சிருக்குமா? கிடையவே கிடையாது. இவங்களுடைய சிஸ்டமே எப்படி தெரியுமா? கோவிட் ஊசியை போட்டா நீங்க செத்து போயிடுவீங்க, இந்த மருந்து மருந்தே இல்லை, சும்மா பீலா விடுறாரு, தண்ணியை உள்ள கொடுத்து உங்களை ஏமாத்துறாருன்னு சொன்னாங்க. அதற்கு ஆட்சி பிறகு வந்த உடனே நாங்களே ஊசியை வாங்கிக்கிறோம், நாங்களே வெளிநாட்டுல தொடர்பு கொள்றோம்னாங்க. வெளிநாட்டுல தொடர்பு கொண்டா அவன் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும் பரவாயில்லையான்னா, மத்திய அரசு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கு, ஐயா நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி தான் கொடுத்தாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கோவிடை நாங்கள் தான் ஒழித்தோம், எங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒழித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு ஆள் உட்கார்ந்துகிட்டு நான் தான் நான் தான் நான் தான் சொல்றது கேட்கறதுக்கு சங்கடமா இருக்கு. குறைந்த பட்சம் திமுக ஜூன் நாலுக்கு பிறகாவது ஜூன் நாலுக்கு பிறகாவது திருந்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.